RK நகர் தொகுதி மக்களிடம் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜே எபினேசர். பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து, உரிமை தொகை 1000 ரூபாய், கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் உள்ளிட்ட திட்டங்களை வீடு வீடாக எடுத்து கூறி வாக்கு சேகரிப்பு. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே எபினேசர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் தேவி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பெண்கள், தொண்டர்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மேலதாளம் முழங்க RK நகர் தொகுதிக்குட்பட்ட 39வது வார்டு பகுதிக்குட்பட்ட வீரராகவன் தெரு, தேசிய நகர், செரியன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள் உள்ளிட்டோரிடம் திமுகவினர் சாதனைகள் குறித்து எடுத்து கூறியும் வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் வாக்கு சேகரித்தார். இந்த பிரச்சாரத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கையில் திமுக கொடியுடன் உதயசூரியன் சின்னத்துடன் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதில் வட்ட செயலாளர்கள் கதிரேசன், கஜேந்திரன், வழக்கறிஞர் ரவி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.